தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
தமிழ் நாட்டு கடற்பரப்பை
தமிழ்நாட்டு கடற்பரப்பை
தனியாருக்கு தாரை வார்க்காதே,
தனியாருக்கு தாரை வார்க்காதே.
சூறையாடாதே, சூறையாடாதே.
சூறையாடாதே, சூறையாடாதே.
தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை
தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை
சூறையாடாதே, சூறையாடாதே.
சூறையாடாதே, சூறையாடாதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
நாசகார பன்னாட்டு
நாசகார பண்
கார்ப்பரேட்டுகளை அனுமதிக்காதே,
கார்பரேட்டுகளை அனுமதிக்காதே.
எடுக்காதே, எடுக்காதே.
எடுக்காதே, எடுக்காதே.
தென் கடல் பகுதியில்
கடல் பகுதியில்
ஹைட்ரோ கார்பன் எடுக்காதே,
ஹைட்ரோ கார்பன் எடுக்காதே,
எடுக்காதே, எடுக்காதே.
எடுக்காதே, எடுக்காதே.
குமரி கடற்கரை பகுதியில்,
குமரி கடற்கரை பகுதியில்,
தமிழக கடற்கரை பகுதியில்,
தமிழக கடற்கரை பகுதியில்,
ஆழ் கடல் பகுதியில்,
ஆழ் கடல் பகுதியில்
தாது மணல் எடுக்காதே,
தாது மணல் எடுக்காதே,
மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
குமரி கடற்கரை நீளத்தை
கடற்கரை நீளத்தை
புற்று நோயின் பிறப்பிடமாக
புற்று நோயின் பிறப்பிடமாக
மாற்றாதே, மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே.
வாழ விடு, வாழ விடு.
வாழ விடு, வாழ விடு.
குமரி மாவட்ட மக்களை
குமரி மாவட்ட மக்களை
பாதுகாப்பாக வாழ விடு,
பாதுகாப்பாக வாழ விடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
நீல பொருளாதாரம் என்ற பெயரில்
நீல பொருளாதாரம் என்ற பெயரில்
தமிழக கடற்கரை நீளத்தை
தமிழக கடற்கரை நீளத்தை
முப்பது முதல் தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு
முப்பது முதல் தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு
குத்தகைக்கு விட வழி வகுக்கும்
குத்தகைக்கு விட வழி வகுக்கும்
அரசின் முடிவை கைவிடு,
அரசின் முடிவை கைவிடு,
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
இந்திய அருமணல் ஆலைக்கு
இந்திய அருமணல் ஆலைக்கு
குமரி கடற்கரை நீளத்தில்
குமரி கடற்கரை நீளத்தில்
அணு கனிம சுரங்கம்
அணு கனிம சுரங்கம்
அமைக்கும் திட்டத்தை
அமைக்கும் திட்டத்தை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
குமரி மாவட்டம் உட்பட
குமரி மாவட்டம் உட்பட
தமிழக மலைகளை வெட்டி
தமிழக மலைகளை வெட்டி
கேரளாவிற்கு கடத்துவதை
கேரளாவிற்கு கடத்துவதை
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
ஒன்றிய அரசே, மாநில அரசே,
ஒன்றிய அரசு, மாநில அரசு,
மாநில அரசே, சாராய வியாபாரி அரசே,
மாநில அரசு, சாராய வாரிய அரசு,
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
மீனவர் உரிமையை பறிக்காதே,
மீனவ உரிமையை பறிக்காதே.
மீனவர் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
மீனவ வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
காப்பாற்று,
காப்பாற்று காப்பாற்று.
இலங்கை கடற்படை கொள்ளைகளிடமிருந்து
இலங்கை கடற்படை கொள்ளைகளிலிருந்து
எம் மீனவர்களை காப்பாற்று.
மீனவனை காப்பாற்று.
விடுவிக்க சொல், விடுவிக்க சொல்.
விடுவிக்க சொல், விடுவிக்க சொல்.
எங்கள் படகுகளை விடுவிக்க சொல்.
எங்கள் படகுகளை விடுவிக்க சொல்.
தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும்.
தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும்.
மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும்.
மீனவ பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும்.
மோதாதே, மோதாதே.
மோதாதே, மோதாதே.
எம் மீனவர்களோடு மோதாதே.
மீனவர்களோடு மோதாதே.
உழைக்கும் வர்க்கத்தோடு மோதாதே.
உழைக்கும் வர்க்கத்தோடு மோதாதே.
தமிழர்களோடு மோதாதே.
தமிழர்களோடு மோதாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
எம் மீனவர்களை வஞ்சிக்காதே.
மீனவர்களை வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
அமைத்து கொடு, அமைத்து கொடு.
அமைத்து கொடு, அமைத்து கொடு.
தூண்டில் வளைவு அமைத்து கொடு.
தூண்டில் வளைவு அமைத்து கொடு.
காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
எம் மீனவர் வாழ்விடங்களை காத்திடு.
மீனவ வாழ்விடங்களை காத்திடு.
எம் வரிப்பணம் இனிக்குதா?
எம் வரிப்பணம் இனிக்குதா?
எமது தேவைகளை நிறைவேற்ற கசக்குதா?
தேவைகளை நிறைவேற்ற கசக்குதா?
விட்டுக் கொடுக்க மாட்டோம், விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
விட்டுக் கொடுக்க மாட்டோம், விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
எம் உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
உயிரே போனாலும்
உயிரே போனாலும்
எம் உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும்.
பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும்.
எம் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும்.
வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும்.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
மீனவர் வாழ்வாதாரத்தை பாதிக்கும்
மீனவ வாழ்வாதாரத்தை பாதிக்கும்
அழிவு திட்டங்களை கைவிடு.
அழிவு திட்டங்களை கைவிடு.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
ஐஆர்எல் நிறுவனத்தை திணிக்காதே.
ஐஆர்எல் நிறுவனத்தை திணிக்காதே.
பரிசளிக்காதே, பரிசளிக்காதே.
பரிசளிக்காதே, பரிசளிக்காதே.
புற்று நோயை பரிசளிக்காதே.
புற்று நோயை பரிசளிக்காதே.
கொல்லாதே, கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
எம் தமிழ் தேசிய குடிகளை கொல்லாதே.
தமிழ் தேசிய குடிகளை கொல்லாதே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பாசிச மோசடி அரசே பதவி விலகு.
பாசிச மோசடி அரசே பதவி விலகு.
மதவாத ஒன்றிய அரசே பதவி விலகு.
மதவாத ஒன்றிய அரசே பதவி விலகு.
திராவிட மாடல் அரசே பதவி விலகு.
திராவிட மாடல் அரசே பதவி விலகு.
சாராய மாடல் அரசே.
சாராய மாடல் அரசே.
திராவிட மாடல் அரசே.
திராவிட மாடல் அரசே.
ஊழல்வாத அரசே.
ஊழல்வாத அரசே.
கொலைகார அரசே.
கொலைகார அரசே.
கொள்ளைக்கார அரசே.
கொள்ளைக்கார அரசே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஒழியாதே, ஒழியாதே.
ஒழியாதே, ஒழியாதே.
திராவிட மாடல் அரசே.
திராவிட மாடல் அரசே.
பாஜக பின்னாடி ஒழியாதே.
பாஜக பின்னாடி ஒழியாதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற
நாம் தமிழர் நடத்துகின்ற
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
உரிமை குரல்கள் வெல்கவே.
உரிமை குரல்கள் வெல்கவே.
கோரிக்கைகள் வெல்கவே.
கோரிக்கைகள் வெல்கவே.
நாம் தமிழர் வெல்கவே.
நாம் தமிழர் வெல்கவே.
வீழ்க வீழ்க வீழ்கவே.
வீழ்க வீழ்க வீழ்கவே.
திராவிடம் வீழ்கவே.
திராவிடம் வீழ்கவே.
மதவாதம் வீழ்கவே.
மதவாதம் வீழ்கவே.
பாசிசம் வீழ்கவே.
பாசிசம் வீழ்கவே.
வெல்க.